உடலை நடனமாட வைக்கும் வகையிலான டிங்கா டிங்கா என்ற புதிய காய்ச்சலுக்கு உகாண்டாவில் முன்னூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். டிங்கா டிங்கா காய்ச்சல் என்றால் என்ன, அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
அடித்த காய்ச்சலுக்கு உடலெல்லாம் ஆட்டம் கண்டுவிட்டது என்று கூறி கேட்டிருப்போம். ஆனால் உடலையே ஆட்டம் போட வைக்கும் காய்ச்சல் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? ஆம், உகாண்டாவில் அப்படி ஒரு காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. அதன் பேர் டிங்கா டிங்கா காய்ச்சல். அந்நாட்டின் பண்டிபுகியோ மாவட்டத்தில் முதலில் கண்டறியப்பட்ட இந்த காய்ச்சலின் அறிகுறிகள் கொஞ்சம் விசித்திரமானது. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு உடலில் நடுக்கம் ஏற்படுவதும் கட்டுப்பாடின்றி உறுப்புகள் தானாக அசைவதும் இந்த நோயின் முக்கிய அறிகுறிகளாக கூறப்படுகின்றன. அத்துடன் அதீத காய்ச்சல், கை கால்களை அசைக்க முடியாத அளவிற்கு பக்கவாத உணர்வு, எழுந்து கூட நடக்க முடியாத அளவிற்கு உடலில் சக்தி இழப்பு உள்ளிட்டவையும் டிங்கா டிங்கா காய்ச்சலுக்கான அறிகுறிகள் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். பண்டிபுகியோவில் சுமார் முன்னூறு பேர் டிங்கா டிங்கா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நோய் பாதிப்பின் மற்றொரு வித்தியாசமான குணம் என்னவென்றால் பெரும்பாலும் பெண்கள், சிறுமிகள் அதிகம் தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றனர். பண்டிபுகியோ தவிர வேறு எங்கும் இந்த நோய் பாதிப்பு ஏற்படவில்லை. நோயின் தன்மையை அறிய மாதிரிகளை ஆய்வகத்துக்கு மருத்துவர்கள் அனுப்பியுள்ளனர். இந்த நோய்க்கு மருந்தாக சில ஆன்டிபயாட்டிக் எனப்படும் நோய் எதிர்ப்பு மருந்துகள் வழங்கப்படுகின்றன. அதிலேயே சில நாட்களில் காய்ச்சல் குணமாகி விடுகிறது என்றும் இதுவரை உயிரிழப்பு பதிவாகவில்லை என்றும் உகாண்டா சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். மக்கள் இயற்கை வைத்தியங்களை நம்பாமல் அறிகுறிகள் தெரிந்ததுமே மருத்துவரை உடனடியாக அணுக வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த டிங்கா டிங்கா எப்படி பரவுகிறது என்பதற்கு சரியான காரணம் தெரியவில்லை. ஆனால் பூஞ்சை மற்றும் கெட்டுப்போன உணவுகளால் இந்த வைரஸ் உருவாகி இருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த நோயை பிரான்சில் ஆயிரத்து ஐநூற்று பதினெட்டாம் ஆண்டு பரவிய டான்சிங் பிளேக் எனப்படும் மர்ம நோயுடன் ஒப்பிட்டு மருத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது உடல் கட்டுப்பாடு இன்றி உயிரிழக்கும் அளவுக்கு தொடர்ந்து ஆடிக்கொண்டே இருந்ததாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன.